வணக்கம், Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டு ரசப்பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், 25 கிராம் ஜீரகம், 50 கிராம் மல்லி, 25 கிராம் துவரம்பருப்பு, ஒரு 6 மிளகா, கருவேப்பிலை. இப்போ எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், இப்போ மல்லியை வறுத்துக்கிடுவோம். பாருங்கள், நல்லா கைவிடாமல் வறுத்துக்கோங்க. நல்லா மல்லி வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா மல்லி வறுபட்டுருச்சு. இப்போ மல்லியை நம்ம இறக்கி கொட்டிடுவோம். 50 கிராம் மல்லி, 25 கிராம் துவரம்பருப்பு. இதையும் நல்லா கைவிடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ துவரம் பருப்பையும் இறக்கிடுவோம். இப்போ 25 கிராம் ஜீரகம், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதையும் நம்ம இறக்கிக்கிடுவோம். இப்போ கொஞ்சமாக மிளகு, வறுபட்டுருச்சு. மிளகை வீடியோவில் சொல்ல மறந்துட்டேன், சாரி. ஒரு 6 மிளகா. நான் சேர்த்துருக்க இந்த ஜாமான் முறைப்படி நீங்கள் உங்கள் அளவுகளை கூட்டி குறைச்சி நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ரசம் வீடு அவங்களுக்கெல்லாம் நல்லா மணக்கும். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கு மேலே விட்டால் கருவேப்பிலை கருகி போயிடும். கருவேப்பிலை, வெங்காயத்தூள், கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். இந்த பெருங்காயத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம்.
ஊற்றிக்கிறேன். அப்போ தான் சீக்கிரம் நல்லா வறுபடும். பாருங்கள், பெருங்காயம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ பெருங்காயத்தையும் நம்ம இறக்கிடுவோம். நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறினோடனே நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், இப்போ ரசப்பொடி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது அப்படியே நல்லா ஒரு கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு மாதம் கூட அப்படியே இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.